அப்படி நடுவில் வாங்க, நடுவில் வாங்கய்யா.
நீங்க கொடுங்க. புதுமை இலக்கிய திங்களின் துணைத் தலைவர் அம்மா தங்கமணி அவர்கள், தோழர் நாகராஜன், தரமணி நாகராஜன் அவர்கள் ரூபாய் 500 உங்களுடைய. கேட்கலையா?
கேக்குது, கேக்குதுயா.
என்ன அதிகப்படுத்தணுமா?
ஆமா,
ம். பாருங்க.
எனக்கு அன்பளிப்பு கொடுத்த அம்மா அவர்களுக்கு நன்றி.
அந்த காலத்துல இருந்திருக்கூடாது.
நிகழ்ச்சி
அந்த காலத்துல கலைஞர் உங்களோட கொடுத்தேன். சிவாஜி சொல்ல சொல்லுவாங்க.
சிறப்புரையாளர் வந்து கொண்டிருக்கிறார்.
அது உண்மைதான்.
தொடக்க உரையாற்ற
என்ன மாதிரி சொல்லியிருந்தா கலைஞர்
தேவி அவர்களை மேடைக்கு. நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு முன்னதாக நமது புதுமை இலக்கிய திங்களின் இன்னொரு துணைத் தலைவர், கடந்த 1ஆம் தேதி என்று புதுமை இலக்கிய திங்களின் நிகழ்ச்சி நடைபெறவில்லை. ஏனென்றால் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் 93வது பிறந்த நாளை ஒட்டி நடந்த கருத்தரங்கம் நடிகர்வேல் மன்றத்திலே நடந்த காரணத்தால் நாம் நமது நிகழ்ச்சிகளை நடத்தாமல் நிறுத்தி வைத்தோம். அன்றைய தினம் தனது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்திருக்கின்றார் வள்ளி நாயகம் என்னும் வள்ளல் நாயகம் ஐயா அவர்களுக்கு புதுமை இலக்கிய திங்கள் தனது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பல்லாண்டு வாழ்க, பெருந்தமிழ்காய் வாழ்க, பகுத்தறிவுக்காய் வாழ்க என்று வாழ்த்து.
நம்முடைய துணைத் தலைவர் ஐயா அவர்களுக்கு அமைப்பின் தலைவர் பாவலர் அவர்கள் பயனாடை அணிவித்து சிறப்பு செய்வார்.
சென்டர் வந்துருங்க.
ஐயா, ஒரு ஒரு
பெருமதிப்பிற்குரிய பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மறவாது என்னுடைய பிறந்த நாளை 76வது பிறந்த நாளை கொண்டாடும் ஏற்பாடு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வரவேற்புரையாற்ற வேண்டிய தோழர் யாழினி அவர்கள் வராத காரணத்தால் புதுமை இலக்கியத்தின் செயலாளர் கலையரசன் அவர்கள் வரவேற்புரை அன்போடு.
வணக்கம். இலக்கியத்தின் 1071வது நிகழ்வு. சிறுவன் வீரமணியாக தம்முடைய பொது வாழ்க்கையை தொடங்கி தமிழர் தலைவராய், தகைசால் தமிழராய் 93 வயதில் 83 ஆண்டுகள் இடைவெளி இல்லாத ஒரு பொது வாழ்க்கை. இடையில் ஓராண்டு இடைவெளி என்றாலும் அது தியாக வாழ்க்கையாய் மிசா சிறையில் என்று கொஞ்சம் இடைவெளியற்ற ஒரு பொது வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழர் தலைவர் ஆசிரியர் அவருடைய பிறந்த நாளை புதுமை இலக்கிய தென்றல் கொண்டாடுகிறது. அதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. தத்துவ தலைவர் தந்தை பெரியார் அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் எப்படியும் எப்போதுமே அந்த வெற்றிடம், காலியிடம் இதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஆரிய கூட்டம் எப்படியும் இதோடு முடிந்துவிடும் என்று எண்ணியிருந்த நிலையில் அந்த இடத்தை வெற்றிடமாக்காமல் ஆசிரியர் வழியில் கூற வேண்டுமானால் அதை ஒரு தொடர் கட்டிடமாக்கி அடுத்தடுத்த தலைமுறைகளை கற்பித்து தொடர்ச்சியாக இன்று தமிழ்நாடு இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு தனித்துவம் வாய்ந்த சமூக நீதி சிந்தனைக்குரிய பூமியாக இருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படையாக சமூக நீதியை காத்து நின்ற தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள். பொதுவாக ஆசிரியர் அவர்களை பற்றி ஏராளமான இந்த பாடல்கள் நம்முடைய ஐயா அதிரடி அன்பழகன் ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார். அவருடைய அந்த முன்னுரையோடு அந்த பாடல்கள் வரும். உள்ளபடியே இயக்கத்திற்கு நாங்கள் அறிமுகமான அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு எழுச்சியை உருவாக்கும். 1994 ஏப்ரல் 14 அன்று செந்துறையில் ஜாதி ஒழிப்பு மாநாடு. அப்பொழுது நான் 9ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது வேறொரு அரசியல் கட்சியில் தீவிரமாக செயல்பட்டு விலகி திராவிடர் கழகத்தில் இணைய வேண்டும் என்கிற அந்த நிலையில் அப்போது அப்படி பள்ளி மாணவனாக அந்த கூட்டங்களில் கலந்து கொள்வதே ஒரு பெரிய பொது வாழ்க்கை.
ஏனென்றால் அது வந்து இளைய ஒரு மாணவர் பருவத்தில் இந்த கருத்துக்களை தெரிந்து கொள்வது என்பதே அந்த அந்த அவரவர் வாழும் பகுதியில் அது ஒரு பெரிய பொது வாழ்க்கை. அப்படியாக மிக நீண்ட தூரம் நடந்தே சென்று முதல் முறை அந்த ஆசிரியரை சந்தித்த அந்த நிகழ்வு எப்போது நினைத்தாலும் எனக்கு அது ஒரு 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 மிரட்சியாக இருக்கும். நின்று கொண்டிருக்கிறோம். தோழர்கள் உணர்ச்சியின் வேகத்தில் முழக்கமிடுகிறார்கள். வெகு தூரத்தில் ஒரு வேன் வருகிறது. அயன்புரம் அசோகன் நினைவூர்தி என்று நினைக்கிறேன் அந்த ஊருக்கு பெயர். அந்த வண்டி வருகிறது, மிக தூரத்தில் வருகிறது. அப்படியே பார்த்து கொண்டே இருக்கிறேன். அப்படியே அந்த அந்த வினாடி உணர்வு அது வித்தியாசமான உணர்வு. அது என்னுடைய அந்த பதின் பருவத்திலான உணர்வு. பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஒரு உருவம் இறங்குகிறது, கீழே இறங்குகிறது. அதன் பிறகு எதுவுமே தெரியவில்லை. கண் அப்படியே மஞ்சி மறந்து ஒரு சின்ன இமைக்கு பிறகு கண்ணீர் இங்கே வந்து விட்டது. வாழ்நாளில் நான் ஆனந்த கண்ணீர் என்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த தலைவனை பார்த்துதான் அந்த கண்ணீரை உணர்ந்தேன். அன்று முதல் என்னை போன்ற பெரியார் மறைந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்த இளைஞர்களுக்கு தந்தை பெரியாரை தொடர்ச்சியாக ஒரு தத்துவ தலைவராக, ஒரு புரட்சி கருத்துக்களின் ஒரு கொள்கலனாக தொடர்ச்சியாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். உலகம் முழுவதும் இன்று தந்தை பெரியாரினுடைய தத்துவங்கள் பயணிக்கின்றன என்றால், தந்தை பெரியார் மறைவுக்கு பிறகு தொடர்ச்சியாக நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர்கள் எடுத்த முயற்சிகள் மிக அதிகம். எந்த நாட்டிற்கு சென்றாலும் அது ஒரு சுற்றுலாவாக இல்லாமல், எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டில் தந்தை பெரியார் பற்றிய கருத்தரங்கங்கள், பிறந்தநாள் விழாக்கள், புத்தக வெளியீட்டு விழாக்கள் என்றுதான் சென்றிருக்கிறார். அப்படி தொடர்ச்சியாக இயங்கி இன்றைக்கு வந்து சமூக நீதி வரலாற்றில் எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் சமூக நீதியை ஒழிக்க ஆரியம் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளையும் தொலைநோக்கோடு அவற்றை முறியடித்து இன்று வரை சமூக நீதி களத்தில் இளைய தலைமுறையினர் அழைத்துச் செல்கிறார் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள். அவரது பிறந்த நாளை புதுமை இலக்கிய தென்றல் சார்பில் கொண்டாடுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த நிகழ்வுக்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்றார் இதழாளர் அக்கா கவின்மலர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று தருமாறு அமைப்பின் தலைவர் பாவலர் ஐயா செல்ல மீனாட்சி சுந்தரம் அவர்களை கேட்டுக்கொண்டு நிகழ்விற்கு தொடக்க உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற பெரியார் களம் அமைப்பின் தலைவர், திராவிடர் கழக மகளிர் அணியின் மாநில துணை செயலாளர் சகோதரி இறைவி அவர்களையும் மற்றும் இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் பிரின்ஸ் NRS Periyar, கழகத்தின் மாநில பிரச்சார குழு அமைப்பாளர் ஐயா அதிரடி அன்பழகன் அவர்கள் மற்றும் திராவிடர் கழகத்தின் மாநில இளைஞரணி துணை செயலாளர் தோழர் சுரேஷ், அமைப்பின் துணைத் தலைவர்கள் ஐயா வாசுலேலன், ஐயா பிச்சை வள்ளிநாயகம், ஐயா ராஜு, அம்மா தங்க தனலட்சுமி மற்றும் இங்கே பங்கேற்று இறுதியாக நன்றியுரையாற்ற வருகை தந்திருக்கின்ற சகோதரி பவானி உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று ஐயா அமைப்பின் நெறியாளர் பெரும்புலவர் வெற்றிவேலனார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று தலைமையுரையாற்ற பாவலர் ஐயா அவர்களை அழைக்கிறேன்.